Malaysia மாலையை அதிரவிட்ட தளபதியின் தமிழக வெற்றி கழக பீஜியம். தலைவர் விஜயின் அரசியல் வருகையை உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் கொண்டாடி வருகின்றனர். தமிழகத்தில் திமுக அதிமுகவிற்கு மாற்றாக ஒரு ஆட்சி அமைய வேண்டும் என மக்கள் எதிர்பார்த்து காத்திருந்தனர். பலம் வாய்ந்த ஆளும் கட்சியான திமுகவை எதிர்த்து அரசியலில் களமிறங்க யாரும் முன்வரவில்லை. முதலில் திமுகவை எதிர்த்து அரசியலில் களமிறங்கியவர்களும் தற்போது திமுக கூட்டணியிலே இணைந்து ஏமாற்றத்தை கொடுத்துள்ளனர். திமுகவை எதிர்த்து களமிறங்க யாருக்கும் துணிவு இல்லையா என மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் தான் தலைவர் vijay அவர்கள் சினிமா துறையின் உச்சத்தை விட்டு தமிழக மக்களுக்காக அரசியலில் களமிறங்கியுள்ளார். தன்னை காக்க வந்த குலசாமி என நினைத்து இளைஞர்கள் படையே தற்போது அவர் பின்னால் சென்று கொண்டிருக்கிறது. தலைவர் vijay அவர்களின் தமிழக வெற்றி கழக கட்சி கொடியையும் பாடலையும் தற்போது அனைத்து கொண்டாட்டங்களிலுமே இளைஞர்கள் பயன்படுத்தி வருகின்றனர். மக்களிடையே கொடியையும் பாடலையும் தொடர்ந்து பிரபலப்படுத்தியும் வருகின்றனர். தற்போது தமிழக வெற்றி கழக பாடல் இடம்பெறாத நிகழ்ச்சிகளே இல்லை என கூறலாம். திருமண கொண்டாட்டங்களிலும் கல்லூரி நிகழ்ச்சிகளிலும் கூட தமிழக வெற்றி கழக பாடலை ஒலிக்க செய்து ட்ரெண்டாக்கி வருகின்றனர். பல்வேறு நாடுகளில் வசித்து வரும் தமிழர்கள் தளபதிக்கு வாக்களிக்க இப்போதே தயாராகிவிட்டனர். தேர்தல் நேரத்தில் ஊருக்கு செல்ல இப்போதே டிக்கெட்டுகள் முன்பதிவு செய்துள்ளதாக செய்திகளும் வெளியாகி வருகிறது. அண்மையில் மலேசியாவில் உள்ள மால் ஒன்றில் தமிழக வெற்றி கழக பாடலுக்கான பீஜியத்தை ஒலிக்க செய்து ஆச்சரியப்படுத்தியுள்ளனர். மலேசியாவில் மக்கள் அதிகமாக கூடும் மால் ஒன்றில் தமிழக வெற்றி கழக பீஜியம் ஒலிக்கும் காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.